Welcome to Padmavathi Gardening. இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறது புதுசாக சாமந்தி செடி நீங்கள் வாங்கினா எப்படி வளர்க்குறது, அதிகமாக செடிகள் உருவாக்குறத பற்றி நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த சாமந்தி செடி பாருங்கள். இது போல் நீங்கள் நிறைய கிளைகள் இருக்கிறதா வாங்கணும் பார்த்துட்டு. நீங்கள் கவரில் கூட வருது. சாமந்தி செடி வளர்க்க தெரியாதவங்களாம் ஒரு ஒரே ஒரு செடி கவரில் வருது பாருங்கள், அது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இதில் வந்து நிறைய செடி இருக்குது. இப்போ மூணு செடி நாலு செடி ஒரு பாட்டில் வச்சுருப்பாங்க. அது போல் செடி கூட நீங்கள் எடுத்துக்கிட்டு பிரித்து வைக்க தெரிஞ்சதுன்னா பிரித்து வச்சிடலாம். செடி ஒவ்வொரு பாட்லேயும் ஒவ்வொரு செடி பிரித்து வச்சிடலாம். பாருங்கள், நான் காமிக்கிறேன். ஒவ்வொன்றும் தனித்தனியாக இருக்குது. இது போல் நீங்கள் பிரித்து வச்சிங்கன்னா நிறைய செடி உருவாக்கலாம். அதே சமயத்தில் கட்டிங்ஸ் கூட பண்ணலாம். எப்படி நம்ம வந்து செடி வாங்கினா பாதி பாதியாக கட் பண்ணிடணும் செடியே, அப்போ தான் உங்களுக்கு உள்ளேருந்து எழும்பி வரும். நட்டதுக்கப்புறமா சொல்கிறேன் நான். சப்போஸ் இந்த தொட்டிக்குள்ளேயே நான் வச்சிருந்து வளர்க்கணும் அப்படின்னா நீங்கள் பாதி அளவு கட் பண்ணிவிட்டு இந்த பிரான்ச்சஸ் எல்லாம் கட்டிங்ஸ் பண்ணி நட்டுடலாம் அப்படி நான் சொல்கிறது. அதுக்கப்புறமா வந்து இதே தொட்டியில் நீங்கள் வளர்க்குறீங்கன்னா கொஞ்சமாக சாயில் எடுத்துகிட்டு மணல் போடணும். மணல், மண்புழு எருவு அந்த மாதிரி கலந்துட்டு செடி வச்சிடலாம். சின்ன சின்ன பிரான்ச்சஸ்லாம் இருக்குது. இந்த மாதிரி சின்ன பிரான்ச்சஸ் இருந்தால் கூட நீங்கள் தனியாக கட் பண்ணி வச்சிடலாம். பாருங்கள், இது சின்னதாக இருக்குது, கட் பண்ணி வச்சிடலாம். அந்த போல் நான் சொல்கிறது. கட் பண்ணிவிட்டு மண் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். சப்போஸ் நீங்கள் மண்புழு எருவு இந்த மாதிரி வச்சுருந்தீங்கன்னா மணல் கொஞ்சமாக கலந்து மண் கொஞ்சமாக கலந்துட்டு நட்டுடலாம். இல்லைன்னா பாருங்கள், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ட்ரை லீஃபு, காய்கறி வேஸ்ட்டு இதெல்லாம் போட்டு நான் இந்த மண் கலந்து வச்சுட்டேன். எரு மண் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நல்லா கம்போஸ்ட் மண் ரெடி ஆயிடுச்சு. இருந்தாலும் இன்னும் ஒரு டென் டேஸ் ஆகணும் நல்லா தூள் தூளாக ஆகிறதுக்கு. இப்போ இந்த மாதிரி ஆயிட்டா கூட நீங்கள் என்ன பண்ணணும், மண், மணல், கம்போஸ்ட்டு கொஞ்சமாக சின்ன கப்பில் கலந்து வச்சுட்டு கட்டிங்ஸ் பண்ணி நட்டுடணும் வேர் பிடிக்கிறதுக்கு. பாருங்கள், வேர் பிடிச்சதுக்கப்புறமா செடி நான் இந்த செடி வச்சு காமிக்கிறேன். வேர் பிடிச்சிட்டு நல்லா வளருது. வளரும்போது பக்கத்தில் கூட பிரான்ச்சஸ் எழும்பியிருக்கு. இங்கே பிரான்ச்சஸ் எழும்பி வரும்போது தண்ணி அந்த நுனி மேலேயே ஊற்றிடக்கூடாது, தளிர் புதுசாக இருக்கும். நீங்கள் அது போல் ஊற்றும்போது வர தளிர் வந்து அழுகிடும். நீங்கள் மெதுவாக தான் தண்ணி ஊற்றணும். ஏன்னா பக்கத்தில் பிரான்ச்சஸ் வரும்போது சொல்கிறேன் நான். இல்லைன்னா நிழலில் கொண்டு வந்து வச்சிடணும். ஆனால் இப்போ நான் இந்த மாதிரி மெத்தடில் இந்த மண் ரெடி பண்ணிவிட்டு நான் நட்டிருக்கேன். ஆனால் ஈரப்பதம் எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால நான் வந்து டூ டேஸ் ஒன்ஸ் கூட தண்ணி விடுவேன் இந்த சாமந்தி செடிக்கு. ஏன்னா தளிர் வருது, நீங்கள் நிழலில் கொண்டு வந்து வச்சிடணும். கொஞ்சம் பெருசாகிற வரைக்கும், கொஞ்சமாக ஹைட் வந்தவுடனே கூட நீங்கள் வெயிலில் வச்சுக்கலாம். ஏன்னா தண்ணி ஊற்றணும், நம்ம தளிர் மேலே பட்டுரும். நிறைய தண்ணி ஊற்றிட்டோம்னா தளிர் அழுகிடும். அதுக்காக சொல்கிறேன், உள்ளேருந்து எழும்பி வரும்போது நீங்கள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். மண், மணல், கம்போஸ்ட்டு. கம்போஸ்ட் வந்து இது வெஜிடபிள் கம்போஸ்ட் இருந்தாலும் உங்ககிட்ட, இல்லை வெர்மி கம்போஸ்ட் பேக்கெட் வாங்கி வச்சுருப்பீங்க, அது கூட நீங்கள் கலந்து வச்சிடலாம்.
அந்த செடியில் கட்டிங்ஸ் பண்ணி வச்சுட்டு வேர் பிடிச்சதுக்கப்புறமா இது போல் எலும்பி செடிங்களாம் வரும்போது எப்படி தண்ணி ஊற்றணும்னு சொல்லியிருக்கேன். நீங்கள் நிழலில் கொண்டு வந்து வச்சிடணும். தளிர் வரும்போது கொஞ்சம் ஹைட்டு வர வரைக்கும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி விடணும். அதே சமயத்தில் கொஞ்சம் வளர்ந்த உடனே இதே போல் இது போல் மண் ரெடி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் நட்டு இதெல்லாம் வளரும்போது இது போல் காய்கறி வேஸ்ட்டு, காஞ்ச இலை, ட்ரை லீஃபு இதெல்லாம் போட்டு மக்க வைக்கணும். அப்போ வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த வாழைப்பழம் தோல் இந்த சாயில்குள்ளே இருக்கணும். ஒரு நாலஞ்சு வாழைப்பழம் தோல் போட்டு காய்கறி வேஸ்ட்டு கொஞ்சமாக போட்டுட்டு கொஞ்சம் ட்ரை லீஃப் போட்டு கொஞ்சமாக மண், மணல் இது போல் ஃபுல்லாக கலந்து வச்சுட்டு இது போல் மாறிடும் மண். இப்போ வந்து பாதி அளவுக்கு மாறிடுச்சு. இன்னும் கொஞ்சம் டென் டேஸ் இருக்கணும் நல்லா தூளாகிறதுக்கு. அப்போ என்ன செய்றீங்கனாக்கா இது போல் நீங்கள் சின்ன கப் வந்து, அதாவது ரொம்ப வளர்க்க தெரியாதவங்க மாற்றினா ஏதாவது ஆகிடும், புதுசாக இப்போ தான் வேர் பிடிச்சிச்சின்னா நீங்கள் இது போல் கலந்துட்டு இது போல் தொட்டிக்குள்ளே வச்சிடலாம். இடம் இல்லாதவங்க கூட நிறைய நிறைய தொட்டி வைக்காதவங்க கூட இது போல் வச்சுட்டு நீங்கள் தொட்டிக்கு வந்து இந்த பாட்குள்ளே இறங்கிடும் இந்த வேரெல்லாம். அப்போ இங்கேருந்து உங்களுக்கு இந்த தொட்டிக்குள்ளேருந்து கண்ணு எழும்பி வரும், இங்கேயும் வரும், இடம் கம்மியாக பிடிக்கும் உங்களுக்கு. அதுக்கு சொல்கிறேன் நான். மாற்றினா காஞ்சி போய்டும்னா சப்போஸ் உங்களுக்கு கிடைக்காத சாமந்தி கூட இருக்கும், உங்களால் திருப்பி வாங்க முடியல அந்த கலருன்னு சொல்லிட்டு அந்த செடியெல்லாம் பாதுகாக்கிறது இப்படி தான். நம்ம திருப்பி வெளியே எடுத்தோம்னா செடிக்கு பாதிப்பாயிட்டு காஞ்சிச்சுன்னா அதுக்கு சொல்கிறேன் நான். இது போல் சின்ன கப்லேயே மண் ரெடி பண்ணிவிட்டு எருமண் கலந்து இந்த தொட்டி தூக்கி பதியமான தொட்டி தூக்கி இது போல் வச்சிடணும். வேர் இதுக்குள்ளே இறங்கிடும். நீங்கள் தண்ணி விடும்போது இங்கேயும் தண்ணி ஊற்றணும் கொஞ்சம் அதிகமாக, இல்லைன்னா இங்கே கொஞ்சமாக ஊற்றிட்டு இதுக்குள்ளேயும் தண்ணி விடணும். அப்போ இங்கேருந்து எழும்பி வரும் செடி. அதே சமயத்தில் ரூட்டும் இருக்கும் உள்ளே, அதுக்கு நல்லது. இல்லைன்னா இங்கே மட்டுமே கொஞ்சமாக ஊற்றிட்டு இங்கெல்லாம் சாயில் காஞ்சிடும், செடி காஞ்சிடும், சாமந்தி செடி. அதுக்கு சொல்கிறேன் நான். கிரிசாந்திமம் பிளான்ட் வளர்க்கும்போது இது போல் கட்டிங்ஸ் பண்ணிவிட்டு இது போல் நட்டு இது போல் நீங்கள் தண்ணி விடும்போது பிளான்ட்டு நல்லா வளரும். ஆனால் நீங்கள் வந்து வாழைப்பழம் தோல் நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இது போல் வளர்ந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் சப்போஸ் காய்கறி வேஸ்ட்டில் வாழைப்பழம் தோல் போடலன்னா நீங்கள் திருப்பி வாழைப்பழம் தோல் கட் பண்ணிவிட்டு பிசைஞ்சு தண்ணி மட்டுமே விடலாம், மொட்டு வரும். வெங்காயம் தோல் கண்டிப்பாக இருக்கணும். தனித்தனியாகவே போட்டுக்கிறேன் நானுன்னா நீங்கள் இதே போல் மண், மணல், வெர்மி கம்போஸ்டில் நட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு ஒரு நாளைக்கு ஒரு வாரத்துக்கு ஒரு நாள், அதாவது ஒன் வீக் ஒன்ஸு வெங்காயம் தோல் ஒரு வாட்டி, பனானா பீல்ஸ் ஒரு வாட்டி, அப்படி நீங்கள் மாற்றி மாற்றி கொடுக்கணும். ரொம்ப நல்லாவே வளரும் சாமந்தி செடி. இது போல் நிறைய பட்ஸ் வைக்கும் நீங்கள் வாழைப்பழம் தோலெல்லாம் கொடுக்கும்போது. ஆனால் ஆனியன் பீல்ஸ்க்கு வாட்ரு வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும் சாமந்தி செடிக்கு. சப்போஸு மொட்டே வரல சாமந்தி செடி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆனியன் பீல்ஸ் வாட்ரு கொடுங்க. ஏன்னா ஏற்கனவே மொட்டு வரணும்னு சொல்லிட்டு பனானா பீல்ஸ் எல்லாம் கொடுத்துருப்பீங்க, அதுக்காக நான் சொல்கிறேன் வெங்காயம் தோல் தண்ணி கொடுக்கணும்னு சொல்லிட்டு.
இப்போ நீங்கள் சின்ன சின்ன கட்டிங்ஸ் எடுத்துகிட்டு இதிலே நடுறது, இதிலே வச்சுக்கிட்டு நான் வளர்க்குறேன்னா நான் மணல் கொஞ்சம் கலந்து வெர்மி கம்போஸ்ட் கலந்து வச்சிடணும். இதுக்குள்ளே மண் கொஞ்சமாக எடுத்து விட்டுடணும். அப்படி இல்லைன்னா மாற்றிடுறேன், பெரிய தொட்டிக்கு நான் மாற்றிடுறேன்னா நீங்கள் வந்து மண், மணல், காஞ்ச சாணமோ இல்லை வெர்மி கம்போஸ்ட்டோ நல்லா கலந்து நட்டுடுங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொரு லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்துக்கலாம். கொஞ்சமாக மண் வந்து இது வேப்ப இலை இல்லை வேப்ப முன்னாக்கு அது போல் கொஞ்சமாக வந்து தண்ணியில் கலந்து ஊற்றலாம். அப்பப்போ நீங்கள் ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஒன்ஸ் ஊற்றலாம். சாயிலில் வந்து டிசீஸ் வராமல் இருக்கும். ஏன்னா சாயிலில் கூட பூச்செல்லாம் வரும், அதுக்காக சொல்கிறேன் நான். இப்போ சாமந்தி செடி நீங்கள் நட்ட உடனே வெயிலில் வைக்காமல் டூ டேஸ் நிழலில் தான் வைக்கணும். அதுக்கப்புறமா பாதி வெயில் பாதி நிழல் இருக்கிற இடத்துல நீங்கள் வச்சுக்கணும். அதான் நல்லது சாமந்தி செடிக்கு. புது செடி சாமந்தி செடி வாங்கினா சில டைமில் இது போல் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். அதுக்கப்புறமா ஒரு த்ரீ டேஸ் கழித்து செடி அப்படியே ஃபுல்லாக காஞ்சிட்டு இருக்கும். உங்களுக்கு தெரியும், நிறைய பேர் சாமந்தி வளர்த்துருப்பீங்க. ஆனால் இப்போ நான் சொன்ன மெத்தடில் காயாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து கொஞ்சமாக சாயில் எடுத்துகிட்டு மணல் இதுக்குள்ளே போட்டிங்கன்னா காயாமல் இருக்கும். இல்லை மணலே கொஞ்சம் கலந்துட்டு பெரிய தொட்டிக்கு மாற்றிடலாம். இப்போ நான் சொன்னதெல்லாம் புது சாமந்தி செடிக்கு நீங்கள் போட்டு நட்டிங்கன்னா சூப்பராக சாமந்தி செடி வளரும், நல்லா மொட்டு வைக்கும். அதே போல் பதியம் செடிக்கு இது போல் நான் சொன்னதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். மொட்டெல்லாம் சாமந்தி செடியில் சில டைமில் கருகி இருக்கும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. அதுக்கு வந்து நீங்கள் வெர்மி கம்போஸ்டே வந்து தண்ணியில் கலந்து செடிக்கு ஊற்றிடலாம். அந்த க கருகளெல்லாம் போயிடும். மேலுக்கு கூட ஸ்ப்ரே பண்ணலாம், அப்போ வந்து கருகள் வராது. நீங்கள் வந்து மண் மட்டும் டைட்டாக வச்சுக்காம சாமந்தி செடிக்கு நல்லா பொறு பொறுன்னு வச்சுக்கணும், புட்டு மண் போல். அப்போ தான் சாமந்தி செடி நல்லா வளரும். சாமந்தி செடி கடையிலேருந்து வாங்கிட்டு வந்த உடனே செடிக்கு தண்ணி ஊற்றணும். சில டைமில் அவங்க செடிக்கு தண்ணி ஊற்றாமல் கூட இருப்பாங்க. அதை பார்த்துட்டு செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு மேலுக்கு பிளெயின் வாட்டர் வந்து ஸ்ப்ரே பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறமா நீங்கள் மறுநாள்லேருந்து இப்போ நான் சொன்னதெல்லாம் செஞ்சுக்கலாம். இது போல் கிரிசாந்திமம் பிளான்ட்டு நீங்கள் பாட்டுக்கு மாற்றிட்டிங்கன்னா எத்தனை நாளைக்கு ஒரு வாட்டி எரு கொடுக்கறதுன்னா மாற்றி மாற்றி கொடுக்க சொல்லியிருக்கேன் எருவெல்லாம். அப்போ ஒன் வீக் கழிச்சு தான் நீங்கள் நட்டதுக்கப்புறமா எரு கொடுக்கணும், உடனே கொடுக்க தேவையில்லை. ஏன்னா வெர்மி கம்போஸ்ட் போட்டு தான் நம்ம நடுறோம், இல்லைன்னா கிச்சன் வேஸ்ட்டு போட்டு தான் நடுறோம். அதுக்காக நீங்கள் லேட்டாகவே கொடுத்துக்கலாம் எருவு. ரொம்ப வெயில் உச்சி வெயிலில் இருக்கிற இடத்துல வைக்கக்கூடாது. கொஞ்சம் ஒரு ஒன் வீக் வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் நிழல்ல வச்சிங்கன்னா நல்லது சாமந்தி செடிக்கு. அதிகமாக தண்ணி விடக்கூடாது. தண்ணி ஊற்றுனா கூட பாட்குள்ளேருந்து கீழேருந்து லீக் ஆகிடணும். நல்லா வாட்ரு அதிகமானா கூட பிளான்ட்டுக்கு நல்லது இல்லை சாமந்தி செடிக்கு. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இந்த ஹைபிஸ்கஸ் பிளான்ட் பாருங்கள், நான் வந்து இது புதுசு வாங்கினது ரெட் கலரு. ரெட் கலர்னால் மிளகா பழம் கலரு, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்கள். பெரிய பூவாக பூத்துருக்கு. பெரிய பூன்ட்டு தான் வாங்கினேன் நான். இன்னும் தொட்டிக்கு மாற்றலை வச்சுருக்கேன்.
புது சாமந்தி செடி வாங்கினீங்கன்னா இது போல் நான் சொன்னதெல்லாம் செஞ்சிங்கன்னா சாமந்தி செடி நல்லா வளர்க்கலாம். நிறைய மொட்டு போட்டு பூக்கள் பூக்கும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.